வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுக நிர்வாகிகள் ஒற்றுமையாக இல்லை, எடப்பாடி அணியுடன் இருந்து நாங்கள் விலகுகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இனியும் எடப்பாடியை நம்பினால் நடுத்தெருவுதான். திமுகவில் அடுத்தடுத்த மாற்றங்களும் மக்கள் மத்தியில் அதிகளவு விமர்சனங்கள், அதிமுக இனி ஆட்சியை ஒருபோதும் கைப்பற்றாது என்ற நிலைமைக்கு போய்விட்டதாக திமுக பிரச்சாரமும் செய்து வருகிறது. தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவென்றால், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும். எடப்பாடி தனித்து முடிவெடுப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிமுகவின் தொண்டர்கள் பின்னால் நிற்பதுதான் தலைமைக்கு அழகு என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மீண்டும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மாநாட்டிற்கோ அல்லது பிரச்சாரத்திற்கோ அழைப்புகளை விடுத்தால் தொண்டர்கள் கலந்து கொள்வதில்லை என்றும், பணத்தை கொடுத்தும் கூட அவர்கள் அதிமுகவின் மாநாடு என்று கூற பிறகு கலந்து கொள்ளவில்லை என்ற தகவல்கள் இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக மதுரையில் கோட்டையாகவே வைத்திருந்தது. செல்லூர் ராஜு கூறுவது என்னவென்றால், பணத்தை கொடுத்து கூட தொண்டர்களை கூட்டத்திற்கு வரவழைக்க முடியவில்லை. இது அதிமுகவின் தொண்டர்களுக்கே இந்த நிலைமை என்றால் பொதுமக்களை எப்படி வரவழைக்க முடியும்? தலைமை சரியில்லை என்பதை செல்லூர் ராஜு அவர்கள் போட்டு உடைத்து விட்டார். இதனால் அதிமுகவில் மீண்டும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. எடப்பாடி பொறுமையை இழக்க வேண்டுமா அல்லது அனைவரும் சமம் என்ற கோட்பாடின் மூலமாக அதிமுகவிற்கு தேவை என்பதை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு தூணாக எடப்பாடி இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது ஆசை என்பதை செல்லூர் ராஜு அவர்கள் திடீரென்று பேசியிருப்பது அதிமுகவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து கூறும் விதமாகத்தான் அமைந்திருக்கிறது. ஏன் எடப்பாடி ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கத்தையும் மனோஜ் பாண்டியனையும் கட்சியில் இணைக்க விரும்பவில்லை? தன்னுடைய அதிகாரம் பறிபோகிவிடும் என்பதற்காகத்தானே. ஆட்சி அதிகாரம் இருந்தால்தானே அதிகாரத்தை எடப்பாடியால் பயன்படுத்த முடியும் என்பதை மாஜி அமைச்சர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நிர்வாகிகள் இதற்கு துணையாக இருக்கிறார்கள். இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.